ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். சென்னையில் சைதாப்பேட்டையில் காரணீஸ்வரர் டெம்பிள், ஈஸ்வரனுடைய ஆலயம் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் சைதாப்பேட்டையில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவசமாதி பீடம் தான் குருலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி பீடம். முன்னமே நான் இதனுடைய வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன், இடமைப்பை நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த பதிவை நான் மறுபடியும் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, இந்த பதிவாலேயும் அந்த சித்தரனுடைய அருள்நிலை மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்றதுனால தான். குறிப்பாக என்னுடைய 2 குழந்தைகளும் பிறப்பதற்கு முன்பாக என் மனைவி மசக்கையாக இருக்கின்ற காலத்தில் நார்மல் டெலிவரிக்காக நான் இந்த சித்தருடைய திருவடியில் பூஜை செய்து குழந்தைகள் நார்மல் டெலிவரியில் நல்ல ஆரோக்கிய நிலையில் பிறக்கும் போது நான் தரிசனம் செய்வதற்கு வரேன் தான் சொன்னேன். இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு கூட வேண்டிக்கல, தரிசனம் செய்கிறேன் ஐயா, உங்ககிட்ட அந்த குழந்தைங்களை எடுத்துன்னு வந்து நிற்க வச்சு இந்த உலகத்திற்கு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஞானிகள் அவதாரமாக குழந்தைங்களை கொடுங்க, உங்கள் திருவடியில் நான் எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைங்களை நிற்க வைக்கிறேன், நல்ல அனுகிரக ஆசீர்வாதங்களை நீங்கள் கொடுத்து ப்ளஸ் பண்ணி அனுப்புங்க ஐயா அப்படின்னு பிரார்த்தனை செய்யும் போது ரொம்ப நாளுக்கு முன்னாடி வேண்டுதல் செலுத்தப்பட்டு அந்த குழந்தைகள் பிறந்து என் மகளுக்கு 11 வருடங்கள் ஆகி என் பிள்ளைக்கு 9 வருடங்கள் பூர்த்தி அடைஞ்ச அந்த காலகட்டத்தில் தற்செயலாக குடும்பத்தோடு சைதாப்பேட்டைக்கு சென்னைக்கு நாங்கள் போகும்போது இதுதான் குழந்தைகளோடு சென்னைக்கு நாங்கள் போன முதல் தடவை. தனியாக நான் போயிருக்கேன், இருந்தாலும் குடும்பத்தோடு போனது இதுதான் முதல் தடவை. என் பெண் குழந்தைக்கு 11 வயது, ஆண் சேய்க்கு 9 வயது நடக்கின்ற அந்த காலகட்டத்தில் தான் முதல் முதல்ல சென்னைக்கு போனதுனால அந்த வேண்டுதலை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அங்கே போய் எடுத்த புகைப்படம் தான் அதை இங்கே கொடுத்துருக்கோம். மிக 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 அருள் நிறைந்த சக்தி வாய்ந்த தவத்திற்கு, அது என்ன சொல்றது, தவத்துக்குண்டே அங்கே கடுமையாக அருள் வல்லமையோடு செயல்படுகின்ற ஒரு உயர்ந்த சித்தர். அந்த இடத்துல நிர்வாகி சுந்தரமூர்த்தி குருஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எடுத்து தொண்டு செய்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நான் ஒரு திருமணத்துக்கு முன்பாக சைதாப்பேட்டையில் தங்கி இருந்தப்ப அங்கே தினமும் தவம் செய்கிறது வழக்கம். அது வந்து ரோட்டுக்கு சமமாக இருந்தது முதல்ல. இப்போ அதை பீடத்தை வந்து புதுப்பிச்சு கொஞ்சம் உயர்த்தி ரோட்டில் இருந்து மிக உயர்ந்த நிலையில் ஒரு 5 அடி 7 அடி உயரத்தில் பீடத்தையே உயர்த்தி வச்சு நல்லா அமைப்போட வச்சிருக்கிறாங்க. தவம் செய்யறதுக்கு மிக மிக உயர்ந்த இடம். எனக்கு தவ சித்தி ஆகணும்னு நாங்கள் போய் கேட்டாக்கா அவர் கட்டாயம் கருணையோடு வந்து சூட்சுமத்தில் இயங்கி குரு இல்லாதவங்களுக்கு அவரே நேரடி குருவாக வந்து தீட்சை வழங்கக்கூடிய அருள் நிகழ்வுகள்லாம் நடக்கும். குரு லிங்க சுவாமிகள் ஜீவசமாதி பீடம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க சென்னையில் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த ஜீவசமாதி பீடத்துக்கு போயிட்டு வரலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.